கோவை வாசவி திருக்கோவிலில் மண்டல பூஜையை ஒட்டி நடைபெற்ற மகிழ்வித்து மகிழ் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக 50க்கும் மேற்பட்ட விளையாட்டுகளை பெரியவர்கள் மற்றும் சிறியவர்கள் விளையாடி உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். கோவை வைசியாள் வீதி பகுதியில் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இதன் கும்பாபிஷேக பெருவிழா மற்றும் மண்டல பூஜை கடந்த 7ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகின்றது. கும்பாபிஷேக விழாவுக்கு பிறகு தொடர்ந்து 48 நாள் மண்டல பூஜை நடைபெற்று வருகின்றது. இந்த 48 நாளும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. இதில் 12வது நாளான நேற்று ஸ்ரீ ராகு துர்கா சங்கம் சார்பில் மகிழ்வித்து மகிழ் என்ற விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தது. கோவிலின் கலையரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 50 வகையான போட்டிகள் மற்றும் 2 மெகா போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதில் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பல்வேறு விதமான பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை 3 வயது வியானிகா வெங்கடேஷ் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் ராணி விஜயகுமார், மகேஸ்வரி சுரேஷ்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.
ஸ்ரீ ராகுதுர்கா சங்கத்தில் ஜான்சி ராணி விஜயகுமாரும் மகேஸ்வரி சுரேஷ்குமார் அவங்களும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த 35வது ஆண்டு விழாவை ரொம்ப சிறப்பித்து செய்கிறதுக்காக எல்லாத்தையுமே குழந்தைங்களா பாவித்து அவங்களுக்கு நாங்கள் இந்த விளையாட்டு இதை செஞ்சுருக்கோம்.
நான் ராகுதுர்கா சங்கம் மெம்பர் மகேஸ்வரி சுரேஷ்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு எங்கள் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தோட கலை நிகழ்ச்சியாக மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற போட்டிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 2 மெகா கேம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த 2 மெகா கேமுமே எல்லா வயதினரும் கலந்துக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் மகிழ்வாக இருக்கணும், அவங்களும் மகிழ்ந்து நாங்களும் மகிழணும், அந்த ஒரே நோக்கத்தோடு இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நன்றி.
நம்ம சந்தோஷப்படுறதை விட மற்றவங்களை சந்தோஷப்படுத்தும் போது வர்றது வந்து தியான அலைகள் விடவும் பெரிய ஆற்றல் வாய்ந்தது. அந்த ஆற்றலை இன்னைக்கு ராகதுர்கா சங்கம் தலைவி ராணி விஜயகுமாரும் அவங்களுடைய உறுப்பினர் மகேஸ்வரி அவர்களும் சேர்ந்து இதைய ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் நானும் இங்கே வந்து கலந்து ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு தெய்வத்துக்கும் இந்த சங்கத்திற்கும் நன்றி.